திருச்சபை சூழல் என்பதும் எந்த ஒரு ஆவிக்குரிய செயல்பாடுகளின் சூழல் என்பதும் அது ஒரு பரிசுத்த ரகமான ஒன்றை பின்னணியாக கொண்டது. நாம் ஒரு திருச்சபை எதுக்கு வருகிறோம், ஒரு ஆவிக்குரிய கூடுகைக்கு எதற்கு வருகிறோம் என்றால், தேவனை அறிகிற அறிவு பெறதுக்கு வர்றோம், சத்தியத்தை அறிகிறதுக்கு வர்றோம், நல்ல ஒரு ஆவிக்குரிய ஒழுங்குகளை கற்றுக்கொண்டு வெளிப்படுத்த வரோம், ஒரு பரிசுத்தமான ஜீவிதத்தினுடைய அடையாளங்களை பிரதிபலிக்க வரோம், தேவனை மகிமைப்படுத்த வரோம். இந்த மாதிரி உயர்ந்த தெய்வீக நோக்கங்களோடு தான் நம்ம வந்து சபைக்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஆவிக்குரிய ஒரு செயல்பாடுகளின் சூழலுக்காகிலும் நாம் வர்றோம். அது போன்ற ஒரு சூழலில் நாம் செய்கிற எந்த ஒன்றும் தேவனுடைய மகிமைக்கு உகந்ததாக இருக்கணும், தேவனுடைய பரிசுத்தத்துக்கு உகந்ததாக இருக்கணும். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அத்தியாயத்தினுடைய பன்னிரெண்டாம் வசனம், இன்னும் ஒன்று கொரிந்தியர் பத்து இருபத்தி மூன்றில் வாசித்து பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு அருமையான வாசகத்தை சொல்லுவார். அதாவது எல்லாவற்றையும் செய்கிறதுக்கு எனக்கு அதிகாரம்லாம் உண்டு, செய்கிறதே தவறுன்னு சொல்லிட முடியாது. ஆனால் அது எனக்கு தகுதியாக இருக்கணும், அது எனக்கு பக்தி விருத்தியை உருவாக்கணும். இந்த இரண்டையும் செய்யலைன்னா அது வந்து நான் செய்ய பாவம் இல்லாமல் இருந்தால் கூட அதை நம்ம சூஸ் பண்ணிக்கூடாது. ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரிய ரீதியாக எதையும் சிந்திக்கணும். ஆவிக்குரியவன் ஆவிக்கேற்றபடி சிந்திக்கிறான். அப்போது நாம் செய்கிற எந்த ஒன்றும் ஒரு ஆவிக்குரியவர்களுக்கு தகுதியா, இன்னொன்று அதனால் நமக்கு பக்தி விருத்தி ஏற்படுகிறதா. இன்றைக்கி ஆராதனை சூழல்களில், சபை கூடுகை சூழலில், ஆவிக்குரிய நிகழ்ச்சி சூழல்களில், பலவிதமான ஆவிக்குரிய செயல்பாடு சூழலில், சினிமாவில் ஆடுகிற ஆட்டத்தின் சாயலில் அந்த சினிமாவில் ஆடுகிற ஆட்டங்களை பிரதிபலிக்கிற விதமான ஆட்டங்களை இங்கேயும் கொண்டு வந்து அதன் மூலமாக நாங்கள் ஆண்டவரை ஆராதிக்கிறோம், ஆண்டவரை தொழுது கொள்ளுகிறோம், ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறோம், ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த அபிஷேகத்தை வெளிப்படுத்த விதமாக சொல்லுகிற நிலைமைகளை நம்ம அதிகமாக பார்க்கிறோம். நாங்கள் ஜனங்களுக்காக ஆடல, தேவனுக்காக தான் ஆடுறோம் அப்படி சொல்கிறதெல்லாம் பார்க்கிறோம். ஆனால் நாம் கேட்க வேண்டிய கேள்வி, அதான் நடனமே தவறு என்று சொல்லிவிட முடியாது. நடனம் என்பது மனிதன் உடல் அசைவில் ஏற்படுத்தி ஒரு மகிழ்ச்சியை உருவாக்கி கொள்வது, மற்றவர்கள் மகிழ்ச்சியை கொடுப்பது.
ஆனால் இன்றைக்கு நம்ம திருச்சபை சூழல்களில், ஆராதனை சூழல்களில், ஆவிக்குரிய சூழல்களில் நாம் தேவனுக்காக நடனமாடுகிறோம், தேவனை நடனமாடி ஆராதிக்கிறோம்னு சொல்லுகிற பொழுது எந்த சாயல் அதை செய்கிறோம்? இன்றைய சினிமாவில் எவைகள் நடனங்களாக அறியப்பட்டிருக்கிறதோ, எவைகள் மக்களால் விரும்புகிற நடனங்களாக இருக்கிறதோ அந்த சாயல் தான். ஆக அதனுடைய தன்மைகளை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருக்கிற அந்த சினிமாக்களில், கிளப்புகளில், பப்புகளில், இன்னும் பல்வேறு விதமாக நடன அரங்கங்களில் ஆடுகிற அந்த நடனங்களுடைய சாயலை தான் இங்கே கொண்டு வருகிறோம். அப்போ அந்த இந்த சாயலை கொண்டு வருகிற பொழுது இதில் கு குத்தாட்ட ரகமாக இருக்குது. உடலை கண்டபடி உலுக்கி கண்டபடி அசைத்து யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா பல்வேறு சபைகளில் இருந்து பல்வேறு ஆவிக்குரிய சூழல்களிலிருந்து வெளியிடப்படுகிறதான இந்த நடனத்தோடு இணைந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா குத்தாட்டம் என்று சொல்லுகிற ரகமாக இருக்குது. இப்போ இதில் என்ன தப்பு இருக்குன்னு நம்ம கேட்கலாம். ஆனால் இதில் என்ன தகுதி இருக்குன்னு நம்ம கேட்கணும். இதில் என்ன பக்தி விருத்தி இருக்குன்னு பார்க்கணும். நடனம் ஆடிட்டாலே பாவம் அப்படி அல்ல. இப்போ சில சிறப்பு நிகழ்ச்சிகளில், சில கிறிஸ்மஸ், நியூ இயர் நிகழ்ச்சிகளில் பிள்ளைகளெல்லாம் வந்து நடனங்கள்லாம் ஆடி இது பண்ணுறாங்க. ஆனால் தேவனை ஆராதிக்கிறதுக்கு இதுதான் மிக முக்கியமான வழி. இதில் தான் தேவனுடைய மகிமைக்கு அதிகமான கனம் கிடைக்குது அப்படி நம்ம சொல்லுவோம்னு சொன்னால் அது சரி கிடையாது. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னங்க ஆனானப்பட்ட தாவீதே ஆடி இருக்கிறாரு, அரசனாக இருந்த அவரே ஆடியிருக்கார், தேவ மனிதன் ஆடியிருக்கார், நாம் ஆட வேண்டாமா? நாம் ஆட வேண்டும் என்று ஆண்டவரும் சொல்லலை, ஆண்டவருடைய ஊழியக்காரரும் சொல்லலை, ஆண்டவருடைய அப்போஸ்தலரும் சொல்லலை. புதிய ஏற்பாட்டில் எங்கே நமக்கு அந்த ரெஃபரன்ஸ் எதுவும் கிடையாது. இல்லை பழைய ஏற்பாட்டிலையும் பிரபலமான தேவ மனிதர்களெல்லாம் ஆடுகின்ற ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தை வச்சுருந்தாங்க. அப்படி சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் என்னன்னு சொன்னால், பழைய ஏற்பாட்டில் தாவீது ஆடினாரே. ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பழைய ஏற்பாட்டு கால தேவ மனிதர்கள், பழைய ஏற்பாட்டு கால தேவ பக்தர்கள் பக்தி சார்ந்து செய்த எல்லா காரியங்களையும் புதிய ஏற்பாட்டில் நாம் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. அவைகள் புதிய ஏற்பாட்டுக்கு பொருந்துகிறதா, புதிய ஏற்பாட்டு சத்தியத்துக்கு ஏற்றதாக இருக்கிறதா, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதான இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் கொடுத்திருக்கிற அறிவிற்கு அது ஏற்றதாக இருக்கிறதா, அதை கவனிக்கணும். தாவீது நடனமாடினா நானும் ஆடுவேன் அப்படின்னா தாவீது விருத்த சேதனம் செஞ்சார் அன்றைய கால பக்தி சார்ந்து. இப்போ நாம் அதை செய்வோமா? அதில் மட்டும் விலகி இருக்கிறோமே. அப்போ ஆடுவதற்கு தாவீதை காட்டுகிறோம். அப்போ தாவீதை வந்து பக்தி சார்ந்த அன்னைக்கு விருத்த சேதனம் பண்ணிக்கிட்டார். ஏன்னா அதாவது யூதர்களெல்லாம் அதை பண்ணணும், இஸ்ரவேலெல்லாம் அதை பண்ணணும், யெகோவா தேவனை வழிபடுற எல்லாரும் பண்ணணும். அப்போ நாம் பண்ணுறோமா? தாவீது அன்றைக்கு பக்தி சார்ந்து பலியிடுகிற செயல்பாடுகளெல்லாம் செய்தார். நீ நாம் அதை செய்கிறோமா?
தாவீது அந்த காலகட்டத்தில் தேவன் அனுமதித்த அடிப்படையில் பல பெண்களை திருமணம் பண்ணார். இப்போ நானும் தாவீதே பல தென் பெண்களை திருமணம் பண்ணியிருக்கிறாரு, தேவனே அதை அனுமதித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புதிய ஏற்பாட்டில் செய்வோமா? நாம் என்ன சொல்றோம்? இல்லைங்க, அது புதிய ஏற்பாட்டு, இந்த பிரமாணம் வேறு. அப்போ தெரியுதுல்ல, புதிய ஏற்பாட்டில் வருகிறவல்ல the law is changing, the system is changing. அப்போ அது மாறுகிற பொழுது நீங்கள் புதிய ஏற்பாட்டுக்கு பொருந்தணும். புதிய ஏற்பாட்டில் இந்த விதமான நடனங்கள், இந்த விதமான நடனத்துடைய தோற்றங்கள் பொருந்துமா? இது பக்தி விருத்தி உருவாக்குமா? இது தகுதியாக இருக்குமா? இதை பார்க்கிறவர்கள் நம்மை தேவ பக்தியினுடைய விளைவாக இதை செய்கிறார்கள் சொல்ல முடியுமா? பல மதங்கள் ஆடுறாங்க, பாடுறாங்க, சினிமாவில் செய்கிறது மாதிரி எல்லாம் செய்கிறாங்க. இப்போ நாம் அதை செய்கிற பொழுது what's a difference we can make? இல்லை. அப்போது ஒரு தவறான, அதாவது தேவனுக்கு மகிமை கொடுப்பதற்கு தகுதியற்றதாக இருக்கிற ஒன்றை சினிமாவில் இந்த நடனங்கள் மூலமாகத்தான் அநேகரை ஈர்க்கிறாங்க. இந்த நடனங்கள் மூலமாக தான் அநேகருக்கு களியாட்டம் கொடுக்குறாங்க, ப்ரெஷர் கொடுக்குறாங்க, என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறாங்க. அதே போல் நாம் அவைகளை இங்கே கொண்டு வந்து ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி இங்கே வந்து என்டர்டெயின்மெண்ட் கொடுத்தா அட்மாஸ்பியரே மாறுகிறது. நாம் பக்தி விருத்தி அடைய வந்திருக்கிறோம், பரிசுத்தம் அடைவதற்கு வந்திருக்கிறோம், தேவனுக்கு உண்மையான கனத்தை கொடுக்க வந்திருக்கிறோம். அப்போ இதை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். நடனமாடி ஆராதிக்க வேண்டும் என்று புதிய ஏற்பாட்டில் தேவன் எதிர்பார்க்கிறார் என்று சொல்லுவதற்கு எங்கேயாவது நமக்கு ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கிறதா? பழைய ஏற்பாட்டிலேயே மறுபடியும் மறுபடியும் சங்கீதத்தில் வந்து நடனமாடி கர்த்தரை ஆராதிப்பேன்னு சொல்ல, ஐயா நீங்கள் Old Testament people, New Testament உங்களுடைய பிரமாணம் என்ன? இன்றைக்கு நீங்கள் நடனம் நடனம் என்று சொல்லுகிற பொழுது என்ன அந்த நடனத்தை எங்கிருந்து க காப்பி அடிக்கிறீர்கள்? சினிமாவிலிருந்து. அது பொருந்துமா? அதை கவனிக்கணும். ஃபாதர் பெர்க்மான்ஸ் போன்ற ஒரு காலகட்டத்தில் வந்து அறிந்து செய்தாங்களோ அறியாமல் செஞ்சாங்களோ தவறாக சில காரியங்களை செய்து விட்டால்னு சொல்ல முடியும். எப்படின்னா தவறான முன்மாதிரிகள், தாவீதை போல நடனமாடி அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன், நடனமாடி நாதா உம்மை ஆராதிப்பேன், நடனமாடி ஸ்தோத்தரிப்பேன், இப்படியெல்லாம் சொல்லி நடனமாடி ஆண்டவரை ஆராதிப்பது மிக அவசியம் என்கிற ஒரு உணர்வை பெருங்கூட்ட மக்களுக்கு கொடுத்து விட்டார்கள். தெரிஞ்சு செஞ்சாங்களோ தெரியாமல் செஞ்சாங்களோ, ஆனால் தப்பாக செஞ்சிட்டாங்க. ஆக அதனால் நிறைய பேர் இன்னசென்ட்டாக கூட ஃபாதர் பெர்க்மான்ஸே சொல்லியிருக்கார்ல நடனமாடி ஆராதிக்கிறதுக்குன்னு. ஆக தாவீது செய்தார்னு காரணம் நம்ம எல்லாம் செய்ய தேவையில்லை. பழைய ஏற்பாட்டுக்கால தெய்வ மனிதர்கள் அவர்கள் நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கொள்ளணும். ஆனால் அவர்கள் செய்த அந்த செயல்கள் எல்லாமே புதிய ஏற்பாட்டுக்கு பொருந்துகிறதாக இருக்கணும். ஆபிரகாம் பலியிட்டான்னு நம்ம பலியிடுறது கிடையாது. அப்போது ஆபிரகாம் விருத்த சேதனம் பண்ணால் நாம் விருத்த சேதனம் பண்ணுறது கிடையாது. நமக்கு புதிய ஏற்பாட்டு சட்டம் என்ன? இரண்டாவதாக நீங்கள் கவனித்து கொள்ளும், இந்த நடனங்கள் என்பது எப்பொழுதுமே மற்றவர்களை ரசிக்க தூண்டும். நீங்கள் என்னதான் இதை வந்து மறுத்தாலும் ஆக்சுவலி அதாவது ட்ரூலி உண்மையில் பார்த்தீங்கன்னா, ஒரு சபையிலேயே ஒரு எந்த ஒரு கூடுகையிலையும் ஒரு தடவை பலரும் ஆடுகிற பொழுது அதை ஒரு கூட்டம் பேர் ரசிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இல்லைங்க நான் ரொம்ப பக்தியில் இருக்கேன் அப்படிலாம் அது ஒரு பாசாங்கு. ஏன்னா ஆடுகிற சூழல், உடலை உலுக்கி சில காரியங்களை செய்கிற பொழுது அநேகரால் ரசிக்கப்படுகிற ஒரு நிலைமை. நாம் ரசிக்கிறதுக்கு அங்கே போகலை, நம்ம பக்தி விருத்தி அடைய வந்திருக்கிறோம், பரிசுத்தம் அடைய வந்திருக்கிறோம், தேவ அன்பை அனுபவிக்க வந்திருக்கிறோம், தேவ வழிகளை கற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம், நம்ம சாட்சியாக இருக்க வந்திருக்கிறோம், நம்ம உண்மையான அன்பை ப அன்பை ஐக்கியத்தை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறோம். ரசிக்க வரலை. சினிமாவில் ஆடுறாங்க, நாடகத்தில் ஆடுறாங்க, கிளப்பில் ஆடுறாங்க, அதை ரசிக்கிறார்கள். நாம் இங்கே ரசிகர் கூட்டத்துக்கு ஆட வரவில்லை. எனவே நாம் விசுவாசிகளை ரசிகர்கள் கூட்டமாக்கக்கூடாது. இரண்டாவது, ஆடுகிற எந்த ஒருவருக்கும் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு எண்ணம் வரும், என்னுடைய ஆட்டத்தை அநேகர் கவனிக்கணும், என்னுடைய ஆட்டத்தை அநேகர் பார்க்கணும். ஏன்னா இது ஒரு விதமான ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆக்டிவிட்டி, இது ஒரு ஒரு ப்ரெஷர் மேக்கிங் ஆக்டிவிட்டி. அதனால் எந்த ஒருவரும் ஆடுகிறார், அது பாஸ்டராக இருந்தாலும் சரி, ஆராதனை தலைவராக இருந்தாலும் சரி, விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, விசுவாச சகோதரிகளாக இருந்தாலும் சரி, சகோதரர்களாக இருந்தாலும் சரி, ஆடுகிற பொழுது அவர்களுக்கு ஒரு எண்ணம் உருவாகும், நான் நன்றாக ஆடுவதாக மற்றவர்கள் பார்க்க வேண்டும். எனவே அப்போது கவனங்கள் திரும்புகிறது. தேவனை, பரிசுத்தமான ஒரு தேவனை எந்த விதமாக ஆராதிக்க வேண்டும் அவ்விதமாக ஆராதிப்பதற்கு இதுவாக இல்லாதபடிக்கு சினிமா ரகமாக நம்முடைய சிந்தைகள் மாற்றப்படுகிறது. எனவே எந்த ஒரு அடிப்படையிலும் இந்த நடனங்களை உள்ளே புகுத்தி சினிமாத்தன்மை உண்மையது. சினிமாத்தனம்னு சொல்கிறவள என்ன சினிமாத்தனம்? சினிமாவில் செய்கிறதெல்லாம் மற்றவர்களை ரசிக்க வைக்கிறதுக்கு, அவர்களுக்கு ஒரு கேளிக்கை கொடுக்கறதுக்கு. அதனால தான் சினிமாத்தனமான இந்த நடனங்களை இங்கே கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறது. இங்கே வந்து நம்ம கேளிக்கை கொடுக்க வரல, பொழுதுபோக்கு கொடுக்க வரல, இங்கே வந்து நாம் வந்து அவங்களுக்கு ஒரு தற்காலிகமான ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்க வரல. எனவே இவெல்லாம் புரிந்து கொண்டு உணர்வடைந்து இந்த போன்ற, அதாவது சினிமாவிலே ஆடுகின்ற போன்ற அந்த சாயலுடைய நடனங்களெல்லாம் அங்கே கொண்டு வந்து ஆடுகிற இந்த பழக்கத்திற்கு நம்மை விலக்கிக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்த பழக்கத்தை விட்டு விலகாதவர்களை விட்டு நம்மை விலக்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் நாம் செய்ய வேண்டிய புத்தியுள்ள காரியம்.